Ponmudi அவரும் senthil balaji 2 பேரும் வந்து பதவி விலகி இருக்காங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ நேற்று விலகி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இந்த பொன்முடி நிஜமாவே யோக்கியமான ஆள்னா, இவ ஒரு மாதம் ஆச்சு அந்த ஆள் பேசி அந்த இதை பற்றி, இந்த சைவம் இது வைஷ்ணவன் சொல்லிட்டு எவ்வளோ கொச்சையாக பேசினா, இப்போ எவ்வளோ லேடிஸ் எல்லாரும் எதிர்ப்பு சொன்ன உடனே தான் இப்போ வந்து யாரோ கோர்ட்டுக்கு போய் அந்த கோர்ட் ஒரு இது சொல்லியிருக்குது.
ம். ஆமா, ஆமா. ம்.
142 லேடிஸ் வந்து அந்த கேசவ விநாயகம் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாமா பிஜேபி கட்சியில்.
ம்.
என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு காவியை போட்டு ட்ராமா போட்டுருப்பார்.
ம்.
நான் வந்து ஊழல் எதிர்க்கிறதால இந்த பிளாட்ஃபார்ம் வச்சு நான் ஊழல் எதிர்த்துட்ருக்கேன். நான் கேசஸும் ஃபைல் பண்ணுறேன். அப்போ வந்து நம்ம மாதிரி ஆட்களை ஒரு பிஜேபியில் கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம், ஊழல் பண்ணுறவங்க, இந்த அசிங்கமாக பண்ணுறவங்க தான் முக்கியத்துவம். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் இந்த 11 இயர்ஸாக இந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறேன். இந்த ஊழல், இவ்வளோ ஊழல் நடக்குது இந்த வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ், ஃபைனான்ஸ், இந்த பேங்க்ஸில் இதெல்லாம் ஹைலைட் பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்குன்னா அந்த பொம்பளை நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காது. யாரோ ஒருத்தர் ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க இந்த பெண்கள் கிட்ட, இந்த 1000 ரூபாய் பற்றி. ஒரு 100 பெண்கள் பேசுனாங்கன்னு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா 90 பேரும் எங்களுக்கு இந்த பணமே வேண்டாம், எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுங்க, எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுங்க, எல்லாரையும் தரமான படிப்பு கொடுங்க.
பொன்முடி அவரும் senthil balaji 2 பேரும் வந்து பதவி விலகி இருக்காங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ நேற்று விலகி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இதை வந்துட்டு அவங்களா விலகலை இல்லை. பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஓகே, இல்லாட்டி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ஷியன்ஸ் சொல்லுவோம் நம்மளோட இது. அப்போ இவங்க வந்துட்டு இந்த பொன்முடி நிஜமாவே யோக்கியமான ஆள்னா, இவ ஒரு மாதம் ஆச்சு அந்த ஆள் பேசி அந்த இதை பற்றி, இந்த சைவம் இது வைஷ்ணவன் சொல்லிட்டு எவ்வளோ கொச்சையாக பேசினா, இப்போ எவ்வளோ லேடிஸ் எல்லாரும் எதிர்ப்பு சொன்ன உடனே தான் இப்போ வந்து யாரோ கோர்ட்டுக்கு போய் அந்த கோர்ட் ஒரு இது சொல்லியிருக்குது, இவரை அரெஸ்ட் பண்ண சொல்லி, ஏன் போலீஸ் இன்னும் எஃப்ஐஆர் போடலன்ட்டு இல்லையா?
ம். ஆமா, ஆமா. ம்.
அப்போ வந்து ஒரு மந்திரி பொறுப்பான இடத்துல உட்காந்துருக்க ஆளுக்கே இந்த அசிங்கமாக பேசும்போது இந்த மாதிரி ஆட்கள் எப்படி ஒரு மந்திரியாக உட்கார வச்சிருக்கலாம்? அப்போ வந்து ஸ்டாலின் பண்ணது தவறு. நான் அன்றைக்கே சொன்னேன், இந்த கட்சி பதவியை மட்டும் கிடையாது, ஈவன் அந்த மந்திரி பதவியிலேருந்து தூக்கி எறியணுன்ட்டு. ஆனால் இவ்வளோ எதிர்ப்பு வந்த அப்புறம் தான் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கே எங்கே அந்த மனசாட்சின்ட்டு எங்கே இருக்குது? இல்லை, யாருக்குமே அந்த கொள்கை இதெல்லாம் கிடையாது. சும்மா வந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க தவிர்த்துட்டு. அதே மாதிரி இந்த senthil balaji எப்படி இன்னும் கூட அந்த சுப்ரீம் கோர்ட் மேலேயும் தவறு இருக்குது. அந்த கேஸ் தள்ளுபடி பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், எல்லாம் அப்போ வந்து எப்படி அவனை மந்திரியாக பண்ணும்போது நீங்கள் அந்த கேள்வி கேட்கணும்ல.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ரேடு இப்போ வந்துட்டு இந்த இந்த இது ஆல் these parse, இந்த டாஸ்மாக் ரெய்ட் ஆனதால் தானே நீங்கள் வந்து இப்போ இதை எடுத்திருக்கீங்க.
ம், ம்.
அப்போவே உங்களுக்கு தெரியாது அந்த ஆள் எப்போ ஏற்பட்டவன்.
ம்.
இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்துட்டு pressure tactics also by BJP.
ம்.
BJP ஒன்றும் பெரிய இல்லை, அவங்க கட்சியில் எடுத்திங்கன்னா அதை இவனுங்களுக்கு ஈக்குவலாக அவங்களும் அயோக்கியனுங்க இருக்கிறானுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எவ்வளோ லேடிஸ் வந்து 142 லேடிஸ் வந்து அந்த கேசவ விநாயகம் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாமா பிஜேபி கட்சியில்.
ம்.
என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு காவியை போட்டு ட்ராமா போட்டுருப்பார்.
ம், ம், ம்.
ஓகே, என்னமோ பெரிய யோகிய சிகாமணி மாதிரி. அதெல்லாம் இவங்க எல்லாமே அரசியலுக்கு வர்றது வந்து ஒரு அசிங்கமாக பிடிச்சி அவங்க தான் இப்போ வந்துட்டுருக்காங்க.
ம்.
எந்த ஒரு ரெஸ்பெக்டட் ஃபேமிலியிலேருந்து ஒரு பெண்கள் வந்து இவங்கக்கிட்ட அணுகி ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியும். இப்போ வந்து அந்த அம்மா ரேப்பான அம்மா அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க அண்ணாமலை கிட்ட, அவங்க கொடுத்தான அப்பாயின்மெண்ட் கொடுக்கல.
ம், ம்.
அப்போ வந்து இவங்கெல்லாம் சும்மா வாய் பேசுறது தான். எந்த பப்ளிக்கும் இவங்க யாரையுமே போய் மீட் பண்ண முடியாது, பண்ணவே முடியாது.
ம், ம்.
ஓகே, அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது இவங்க வந்து இந்த எந்த அரசியல் கட்சியில் நிஜமாவே பெண்களுக்கு மரியாதை கொடுங்க எந்த ஒரு கட்சி எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
இப்போ நாங்கள் வந்து எங்கள் கட்சியில் நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஒரு சிலர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் ஒரு கட்சி வச்சுருக்கீங்கன்னா, நான் அதுக்கு தான் வந்துட்டு இந்த பெருசாக போகலை.
ம்.
என்னென்னா எப்பேற்பட்டவங்க வந்து சேருவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நான் வந்து ஊழலை எதிர்க்கிறதால இந்த பிளாட்ஃபார்ம் வச்சு நான் ஊழலை எதிர்த்துட்ருக்கேன். ஓகே, நான் கேசஸும் ஃபைல் பண்ணுறேன். நான் மற்றவங்களாட்ட அறப்போர் எப்படி ஃபைல் பண்ணுதோ அதே மாதிரி நான் இன் my own way அறப்போர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணி நல்ல ப்ரெஸ் எல்லாம் மீட் பண்ணி சொல்கிறாங்க. நான் அதை செய்யறதில்லை, ஏன்னா எனக்கு வந்து பப்ளிசிட்டி வேண்டாம், நம்ம பாட்டுக்கு குவைட்டாக நம்ம வேலையை பார்க்கலான்னு. அப்போ வந்து நம்ம மாதிரி ஆட்களை ஒரு பிஜேபியில் கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம், ஊழல் பண்ணுறவங்க, இந்த அசிங்கமாக பண்ணுறவங்க தான் முக்கியத்துவம். ஏன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் இந்த 11 இயர்ஸாக இந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்குறேன். Not for any personal thing. இந்த ஊழல், இவ்வளோ ஊழல் நடக்குது இந்த வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ், ஃபைனான்ஸ், இந்த பேங்க்ஸில் இதெல்லாம் ஹைலைட் பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்குன்னா அந்த பொம்பளை நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காது. ஆனால் ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புரோத்தல் நடத்துறது ஒரு பொம்பளையோட உட்காந்து பேசிகிட்டு இருக்குது. அப்போ வந்து நீங்கள் யார் எப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுப்பீங்க இந்த மாதிரி அவங்க? ஏன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பான காரியத்துக்கு உங்ககிட்ட ஃபேவர் வருவாங்க, அதுக்கு வந்து அவங்க பணம் கொடுப்பாங்க. அப்போ வந்து இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கே 25 லட்சம், 50 லட்சம், கோடி கோடியாக வாங்குறது இவங்கெல்லாம் யார்? இந்த பிஜேபியில் இருக்கும் மந்திரிகள். அப்போ வந்து இவங்கெல்லாம் மக்களுக்காக என்ன செய்வாங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இது மக்கள் மேலே தான் தவறு. மக்கள் வந்து யோசிக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க இந்த பெண்கள் கிட்ட இந்த 1000 ரூபாய் பற்றி நீங்கள் என்ன உங்களோட ஒப்பீனியன்? நான் I was so happy. என்னென்னா அதில் பேசின ஒரு 100 பெண்கள் பேசினாங்கன்னு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா 90 பேரும் எங்களுக்கு இந்த பணமே வேண்டாம், எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுங்க, எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல ஆஸ்பத்திரி இது வேலை வாய்ப்பு கொடுங்க, எல்லாரையும் தரமான படிப்பு கொடுங்க, இந்த பணத்தை வச்சு நாங்கள் தானே இந்த இதை வட்டியை கட்ட போகிறோம், இது கடன், இந்த நாட்டுக்கு இது கடன் சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். இப்போ மக்கள் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா பெண்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த இவங்க என்ன சொல்கிறாங்க, திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு எந்த பெண்கள் உங்ககிட்ட பணம் கேட்டாங்க? எந்த பெண்கள் உங்ககிட்ட காசு கேட்டாங்க? எந்த பெண்கள் உங்களை பஸ்ஸு ஃப்ரீயாக கேட்டாங்க? யாருமே கேட்கல. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்கு இதெல்லாம் ஃப்ரீ ஃப்ரீ சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கடன் ஜாஸ்தியாகிடுச்சு சொல்லி அந்த வட்டியும் நம்ம தான் கட்டுறோம். இவங்க அப்பா வீட்டிலேருந்து இவங்க வந்து இவங்க கட்சி கொள்ளாடிச்ச காசுலேருந்து யாருமே ஒன்றும் கொடுக்கறதில்ல.
ம். கரெக்ட்.
அகைல் மக்கள் இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு இந்த உடனே இந்த 2026 வந்து தெரியுமானா கிடையாது. பட் கண்டிப்பாக வந்து இந்த வருங்காலத்தில் வந்து மக்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதை வந்து எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக இது நடக்கும் அம்மா.